ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதிய சமையலை முடிச்சாச்சு. ரொம்ப சிம்பிளான சமையல் தான். காலையில் 50 ரூபாய்க்கு சால மீன் வாங்கியிருந்தேன். பாதி குழம்புல போட்டிருக்கேன், பாதி பொரிச்சு வச்சுருக்கேன். குழம்பு வந்து குழு குழுன்னு தான் வச்சுருந்தேன். ஆனால் நேரானனால நல்லா திக்காக இருக்குது. அது வந்து வீட்டில் இருக்கிற குழம்பு மசாலா தான் இந்த குழம்பு இப்படி திக்காக வர்றதுக்கு காரணம். டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சாதம் வந்து ரேஷன் அரிசி சாதம் தான். மீன் வந்து மசாலா உதிராமல் பொரிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். யாருக்காவது பார்க்கணுன்னா ஷார்ட்ஸில் பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மசாலா உதிரவே செய்யாது, நல்லாயிருக்கும். ரேஷன் அரிசி தான் சொல்லிட்டு சாதாரணமாக நினைக்காதீங்க. ரேஷன் அரிசி வந்து இந்த மீன் குழம்பு, அதாவது நம்ம வைக்கிற மாதிரி ஒரு சில குழம்புகளுக்கு அந்த சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மீன் குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இல்லாமல் சாப்பிட ஆரம்பித்தோம். இப்போ வந்து ரொம்ப பிடிச்சி போய் அந்த ரேஷன் அரிசி சாதம்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். எங்களுக்கு கடை அரிசி சாப்பாடு சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு. அப்புறம் சால மீன் வந்து ஆளுக்கு 2 மீன் தான் வரும். எப்போவுமே இப்படி தான் சிம்பிளாக ஒரு குழம்பு ஒரு கூட்டு இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிட்றது. ரொம்ப ரசம் மோர் 4 வகை கூட்டு அந்த மாதிரிலாம் என்றைக்குமே இருக்காது. என்றைக்காவது ஒரு சில நாள் 1 2 இருந்துன்னா வீடியோக்கு ஷூட் பண்ணுவோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள்.